பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 3. தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடப்பார்களோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். எனவே தவறாமல் உங்களுடைய ஜெப கருத்துக்களை எனக்கு அனுப்பி விடுங்கள். இந்த வீடியோவிலே நீங்கள் பார்க்கலாம். இந்த என்னுடைய நம்பரை நான் கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் அந்த நம்பரிலே என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் என்னோடு பேசலாம். ஒருவேளை நான் போனை எடுக்கவில்லை என்றால் பிஸியாக இருக்கிறேன் என்ற அர்த்தம். கண்டிப்பாக நான் உங்களை தொடர்பு கொண்டு, மிஸ்டு கால் இருந்தால் நான் தொடர்பு கொண்டு பேசுவேன். யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகாலை 3 மணி ஜெபமும் காலையிலே அந்த 6 மணி நற்கருணை ஆராதனையும் உங்களுடைய வீட்டை தேடி வரும். அன்பார்ந்தவர்களே, உள் மன அமைதி ஏன் அவசியம் என்கின்ற ஒரு வார்த்தையை இந்த நாளிலே நாம் தியானிப்போம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அமைதி இல்லை என்றால் அவனால் இந்த உலகத்திலே வாழ முடியாது. அவனால் இந்த உலகத்திலே ஆண்டவர் கொடுத்த அந்த எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க முடியாது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்க வேண்டும், ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும், ஒரு அமைதி இருக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த உண்மையான அமைதியை நமக்கு தருபவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக வாழும் பொழுது தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களிடம் பேசினார். எவ்வாறு பேசினார் தெரியுமா? நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று அவர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே சீடர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை, சீடர்கள் அதை அறிந்து கொள்ளவில்லை. சீடர்கள் அந்த அமைதி, ஆண்டவர் சொன்னக்கூடிய அமைதி எப்படிப்பட்ட அமைதி என்பதை அந்த நேரத்திலே அவர்கள் கண்டுகொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருந்தார்கள். அவர்கள் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்தார்கள். போராட்டங்கள் வந்த பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையிடம் ஜெபித்து அவர்களை தன்னோடு வைத்துக் கொண்டார். அவர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையும் வராதபடி அவர் பார்த்து கொண்டார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே அறைந்த பிறகு அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கைது செய்த பிறகு எல்லோருமே சிதறடிக்கப்பட்டார்கள். எனவேதான் உயிர்த்த பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிதறடிக்கப்பட்டு இருந்த தன்னுடைய சீடர்களை மீண்டும் அழைத்து தான் உயிரோடு இருப்பதை அவர்களுக்கு சுட்டி காண்பித்து அமைதி உரித்தாகுக என்று அவர்களுக்கு சொன்னார். யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த அமைதியை தருகின்றார். உங்களுக்கு இந்த நாளில் தருகின்றார். அந்த அமைதி உங்களுடைய உள்மன அமைதியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய மனது நிறைவான அமைதியில் இருக்கும் பொழுது அவனுடைய முக சாடையிலே, அந்த முகத்திலே கடவுளுடைய பிரகாசத்தை பார்க்க முடியும். எனவேதான் தியானத்தில் இருக்கிறவர்கள், ஜெபத்தில் இருக்கிறவர்கள், நற்கருணை நாதருக்கு முன்பாக இருக்கிறவர்கள் பிரகாசமாக இருப்பார்கள். அவர்கள் சோர்வாக இருப்பது இல்லை. பலவீனத்தோடு இருந்தாலும் கூட அவர்களுடைய முகத்திலே ஒரு தெளிவு இருக்கும். ஏனென்றால் அந்த உள் மன அமைதி அவர்களுக்குள் தங்கி இருக்கின்றது. எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டோமே, தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடப்பார்களோ என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லுகின்றார். எதற்காக தெரியுமா? நாம் இருவர் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் நண்பர்களாக. அந்த நண்பர்கள் இருவருக்குள் ஒரு உடன்பாடு இருக்க வேண்டும். இருவரும் தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய பிரச்சனைகளையும் தன்னுடைய சோகமான காரியங்களையும் கண்ணீரையும் அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வேளையிலே அவர்களுக்குள் உடன்பாடு நிலைத்திருக்கும். அவ்வாறு அவர்கள் மேலோட்டமாக நண்பர்களாக இருந்தால் அவர்கள் எளிதாக பிரிந்து போவார்கள். அதே போல்தான் ஆண்டவரை தேடி வரும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கண்ணீர், அந்த வேதனை, அந்த கஷ்டம், சந்தோஷம், நஷ்டம், லாபம் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லி நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவரிடம் தெரியப்படுத்தவர்களாக இருக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய உள்ளத்தில் தங்கி இருக்க ஆசைப்படக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அந்த உள்மன அமைதியை கொடுப்பார். கடவுளை தவிர எந்த ஒரு மனிதராலும் எந்த ஒரு நெருங்கிய நண்பராலும் உங்களுக்கு உள்மன அமைதியை தர முடியாது.
எனவேதான் இறை வார்த்தைகளை வாசிக்க வேண்டும், இறை வார்த்தைகளை சுவைத்து பார்க்க வேண்டும், இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும். இயற்கையில் உறைந்திருக்கக்கூடிய இறைவனை போன்று நாம் இறைவனில் நாம் உறைந்து இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே தான் வாழக்கூடிய நாட்களிலே நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக இணைந்து ஜெபிக்க வேண்டும், ஒன்றாக நாம் கோயிலுக்கு போக வேண்டும், குடும்பமாக போக வேண்டும் என்கின்ற ஆண்டவர் விரும்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, நான் பணியாற்றக்கூடிய பங்கிலே ஒவ்வொரு முறையும் மக்களுக்கு அந்த குறு செய்திகளை அனுப்பும் பொழுது வாட்ஸ்அப்பிலே நான் சொல்லுவேன், நீங்கள் கோயிலுக்கு வரும் பொழுது உங்களோடு கூட ஒருவரை அழைத்து வாருங்கள். அதே போல் குடும்பமாக நீங்கள் வாருங்கள். கணவன் தனியா, மனைவி தனியா, பிள்ளைகள் வீட்டில் தூங்கிக் கொண்டு இருப்பார்கள். நீங்கள் அவர்களை எழுப்புவதற்கு கஷ்டப்படுவீர்கள். அன்பார்ந்தவர்களே, கோயிலுக்கு ஆண்டவரை தேடி வரும் பொழுது நீங்கள் குடும்பமாய் வந்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த உள்மன அமைதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த உள்மன அமைதி வரும் பொழுது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கவே முடியும். உங்களுடைய உடலிலே எந்த ஒரு நோயும் இருக்காது. அன்பார்ந்தவர்களே, அநேக அறிஞர்கள் கண்டுகொண்ட ஒரு செய்தி, மருத்துவர்கள் கண்டுகொண்ட செய்தி, எதற்காக நாம் நோய்வாய்ப்படுகிறோமே என்றால் நாம் அநேக பாரங்களை உள்ளத்தில் சுமப்பதினால். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையிலே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று அவர் சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் சுமையோடு இருக்கிறீர்களா? மன அமைதி இல்லாமல் இருக்கிறீர்களா? உள்மன காயத்தோடு இருக்கிறீர்களா? என்னுடைய உள்மனத்திற்கு யாரு மருந்திடுவார்கள் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கிறீர்களாம்? உங்களுடைய பிள்ளைகளினால் வந்த காயமாக இருக்கலாம், கணவரினால் வந்த காயமாக இருக்கலாம், மனைவியினால் வந்த காயமாக இருக்கலாம். உங்களோடு பழகி உங்களுடைய வீட்டில் வந்து உண்டு உங்களோடு தங்கி இருந்த ஒரு நண்பர்கள் செய்த துரோகமோ ஒரு காயமாக மாறி இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், உலகத்தில் உள்ள எல்லா மக்களிலும் நான் உங்களை சிறப்பாக தேர்ந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன். எனவே உள்மன அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே நமக்கு அமைதியை தரக்கூடிய நற்கருணை நாதர் உயிரோடு இருக்கின்றார், நமது நடுவில் இருக்கின்றார், நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே அவரிடம் நம்மை அர்ப்பணித்து கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி வந்து உம்மை தரிசித்து உமது வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே எங்களுக்குள் ஒரு அமைதியை தர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும், அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடும், சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. அந்த உள்மன காயத்தை உம்மால் மட்டுமே ஆற்ற முடியும். அந்த உள் மனதில் இருக்கக்கூடிய சமாதானம் இன்மையை நீர் மட்டுமே எடுத்து மாற்ற முடியும். நான் உங்களுக்கு அமைதியை தருவேன், அமைதி உங்களுக்கு உரித்தாகுக, நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன் என்று சொன்ன எங்களுடைய சமாதான பிரபுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்பீராக, கண்ணீரை எடுத்து மாற்றுவீராக. ஒரு மனிதனுக்குள் கவலையும் கஷ்டமும் வேதனையும் துக்கமும் இருக்கக்கூடிய வேளையிலே அது கண்ணீராக வெளியிலே வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பீராக. எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் ஆண்டவரே நீர் கொடுக்கக்கூடிய அந்த உள்மன அமைதியை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்போம். அந்த அமைதி எங்களை விட்டு போய்விட்டு என்றால் நாங்கள் இந்த உலகத்திலே இறந்து போன ஒரு மனிதருக்கு சமமானவர்களாக மாறிவிடுவோம். எனவே நீர் விரும்பக்கூடிய அந்த அமைதியும் சமாதானத்தையும் எங்களுக்கு கொடுத்து அந்த சமாதானத்தின் வழியாக என் ஆண்டவருக்கு விருப்பமுள்ள ஒரு பாதையை கண்டுகொண்டு அதில் பயணம் செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.